அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் அதனுடைய 1 முதல் 8 வசனங்களை நாம் இன்று தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடியே சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். இரண்டாம் வசனத்திலே ஆபிரகாம் முதிர் வயதாய் இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். மூன்றாம் வசனம், ஆபிரகாம் தன் குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான். நான்காம் வசனத்திலே ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாமின் வயது 90 என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆறாம் வசனத்திலே சாராள் தேவனிடம் கூறுகிறாள், தேவனை பார்த்து கூறுகிறாள், தேவன் என்னை நகைக்க பண்ணினார், இதை கேட்கிற யாவரும் என்னோட கூட நகைப்பார்கள். சாராள் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பாள் என்று எவன் சொல்லுவான்? அவருடைய முதிர் வயதிலே அவருக்கு ஒரு குமாரனை பெற்றேனே. அது மட்டும் இல்லை, பிள்ளை வளர்ந்து பால் மறந்தபோது ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினாராம். அப்போ இதில் 3 விஷயங்கள் சாட்சி பகர்கின்ற விதத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், 100 வயதானவருக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. 90 வயதான சாராள் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்திருக்கிறாள். அடுத்து பார்த்தீங்கன்னா, இவ பால் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நம்பல. அப்போது இதெல்லாம் வாய்க்க பண்ணியிருக்கிறார். வாய்க்க பண்ணது யார் அப்படின்னா கடவுள். அப்போ கடவுள் தாம் ஒரு வார்த்தையை சொன்னார்னா அதை நடத்தாம விடவே மாட்டார் அப்படின்றது இந்த விஷயத்துல தெளிவாகுது. அது மட்டும் இல்லை, பிள்ளை வளர்ந்து பால் மறந்த நாளிலே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினான். அப்படின்னா பிரியமானவர்களே, ஒரு பிள்ளை பிறந்தது அதிசயம், கடவுள் சொன்ன வாக்கின்படி பிறந்தது. அந்த பிள்ளைக்கு பால் மறக்கின்ற போது அதை ஒரு விழாவாக எடுத்து கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு பூரிப்படைந்திருப்பார்கள் என்பது இந்த வசனங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. அது மட்டுமல்லாது, ஏன் சாராள் நகைத்தாள் என்று நாம் பார்த்தோமானால், ஒரு பிள்ளை இல்லை என்று சொன்னால் அந்த பெண் பிள்ளையை எவ்வாறெல்லாம் கேள்வி கேட்டு தொலைப்பார்கள் என்று அனைவருக்கும் தெரியும். அப்போ இங்க சாராள் 90 வயதிலே ஒரு குமாரனை பெறுகின்ற பொழுது அவளை எத்தனை பேர் கேலி செய்திருப்பார்கள், எத்தனை பேர் அவமானப்படுத்தி இருப்பார்கள், எத்தனை பேர் அப்படியானால் வேதாகமத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அது ஒரு வேதனையான சூழ்நிலை என்பது அனைவருக்கும் தெரியும். அதை கடவுள் வாய்க்க பண்ணினால்தான் விருந்து பண்ணுகிறார்கள். இப்ப நாமும் கடவுளுக்கு பிரியமானதை செய்து இறையாசி பெறுவோம்.